ஆடைக்குள் ஒரு அலமாரி. வாளையாறு சோதனை சாவடியில் கட்டுக்கட்டாக சிக்கிய பணம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் நடைபெற்று முடிந்த நிலையில் கேரளா, கர்நாடகா உட்பட பிற மாநிலங்களில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளதால் அங்கு இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க துவங்கியுள்ளன. இந்த நிலையில் வாக்காளர்களுக்கு பணம், பரிசுப் பொருட்கள் கொடுப்பதை தவிர்ப்பதற்காக தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் மேலாக பணம், நகைகள், பரிசுப் பொருட்கள் ஆகியவற்றை தகுந்த ஆவணங்கள் இன்றி எடுத்து சென்றால் அவை பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கேரளா மாநிலத்தில் தேர்தல் நடைபெறவுள்ளதால் தமிழக கேரளா எல்லையான kovai வாளையாறு சோதனை சாவடியில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி வாளையாறு எல்லையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடைபெற்றுள்ளது. கோவையிலிருந்து திருச்சூருக்கு சென்று கொண்டிருந்த ஒரு தனியார் பேருந்தை நிறுத்திய அதிகாரிகள் அதில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது பயணிகளின் உடைமைகள் உள்ளிட்டவை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அந்த சமயம் பேருந்தில் பயணித்த ஒரு நபரின் மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. காரணம், அவர் உடுத்தியிருந்த ஆடை சற்று வித்தியாசமாக இருந்ததால் அவரை முழுமையாக சோதனை செய்ய முடிவு செய்தனர். அதன்படி அவரிடம் சோதனை மேற்கொண்ட போது அவர் அணிந்திருந்த ஆடைக்குள் பல்வேறு இடங்களில் நிறைய ரகசிய அறைகளும் அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது தெரியவந்தது. அந்த பயணியிடம் மொத்த பணத்தையும் வெளியே எடுக்குமாறு அதிகாரிகள் கூறியதை அடுத்து அவரும் ஒவ்வொரு ரகசிய அறையில் இருந்தும் கட்டுக்கட்டாக பணத்தை வெளியே எடுத்தார். அவர் ஒவ்வொரு இடமாக லாவகமாக பணத்தை மறைத்து வைத்திருந்ததை பார்த்து அதிகாரிகள் அதிர்ந்து போனார்கள். இறுதியில் அவரிடம் மொத்தமாக ரூபாய் பதினான்கு லட்சத்து இருபதாயிரம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் பிடிபட்ட பணத்திற்கு தகுந்த ஆவணங்கள் அவரிடம் இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையில் பிடிபட்ட நபர் கேரளா மாநிலம் எர்ணாகுளம் அருகே உள்ள ஜெராகி பகுதியைச் சேர்ந்த வினோ என்று தெரிவித்துள்ளனர். அவர் எதற்காக இந்த பணத்தை மறைத்து வைத்து எடுத்து சென்றார் என்ற விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. காரணம் என்னவாக இருந்தாலும் ஆடைக்குள் ஒரு அலமாரியையே மறைத்து வைத்து கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்து சென்ற இந்த நபர் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார்.